அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. தமிழ்நாடு டைம்ஸ் நேயர்கள் முதல் முறை என்ன பார்க்குறீங்க. அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் புத்தாண்டு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். 2024 பிறக்க போகிறது. எப்படி இருக்க போகிறது, யாருக்கெல்லாம் நல்ல நல்ல மாற்றங்களை தரப்போகிறது, யாரெல்லாம் கோடீஸ்வரனாக போறீங்க, யாரெல்லாம் அதிர்ச்சிகரமான தகவல்களை சந்திக்க போகிறீங்க, யாருக்கெல்லாம் கெட்ட பேர் வரப்போகுது, யாருக்கெல்லாம் நல்ல பேர் வரப்போகுது, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே 2024ங்கிறது 2 0 2 4, நாலுத்தையும் கூட்டி பாருங்க, 8 வரும். 8னா சனி. சனியினுடைய ஆட்சி பெற்ற இந்த வருடம் ஒரு பொன்னான வருடம் என்று சொல்லலாம். ஏனென்றால் சனி நியாயமானவர்களுக்கு நேர்மையான தீர்ப்பை எப்பொழுதுமே வழங்குவார். உழைப்புக்காக ஊதியம் உயர்வு, நியாயமான கோரிக்கை கேட்பவர்கள், அதே மாதிரி வந்து ஒரு இயக்கம் சங்கம் போன்றவற்றில் போராட்டம் நியாயமான நிகழ்ச்சிக்காக நிகழ்த்துபவர்கள், வக்கீல்கள் போன்றவர்கள், ஒரு தீர்ப்பு ரொம்ப ஒரு ஜெய்பீம் படம்லாம் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி ஒரு டஃப்பான கேஸ் எடுத்து நடத்துகிறவங்க போன்றவர்களுக்கெல்லாம் சனி பகவான் வந்து அருள் புரிவார். சினிமா நடிகர்களுக்கெல்லாம் என்ன தருவார்? சினிமா நடிகர்களுக்கெல்லாம் சூப்பராக போடுவார். அது வந்து புரட்சிகரமான படங்கள் கொண்டவர்களாக வருவார். நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். இந்த ராசிபலன் பார்த்ததுக்கப்புறம் அரசியல் எப்படி இருக்கும், சினிமா எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும், எல்லாத்தையும் கொஸ்டின் பேப்பரை ஃபஸ்ட்டே அவுட் பண்ணிட்டோம்னா நீங்கள் வீடியோக்குள்ளேயே போக மாட்டீங்க. ஆக இந்த 2024 எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அது என்ன எப்படி இருக்க போகுது சார்? 2024 என்னென்ன செய்யணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் சார். 2024 என்ன செய்யணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் சார். நீங்கள் என்ன முடிவு பண்ணுறது? 2024 உங்களை என்னென்ன செய்யணுங்கிறத முடிவு பண்ணிட்டு ஆல்ரெடி வந்துருச்சு. அது சொல்கிறத மட்டும் கேளுங்க போதும், உங்களால் அதை ஒன்றும் பண்ண முடியாது சார். நான் நியூ இயர்லேருந்து டைரி எழுத போகிறேன் சார். பாருங்க சார், இன்றைக்கி 1ஆம் தேதியிலேருந்து நான் டைரி எழுதுறதை எழுதி இன்றைக்கி நான் மத்தியானம்லாம் எவ்வளோ தூரம் போயிருக்கேன்னு ரிவ்யூ பண்ணி சாயந்தரம் கம்ப்ளீஷன் பண்ணி க்ளோஸ் பண்ணுவேன் சார். சரியா? இதெல்லாம் ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது தான். நீங்களும் டைரி வாங்குறீங்க. வீட்டில் நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற டைரியே 25 டைரி இருக்குது. இந்த உயிரை சாகசம்லாம் வேணாம், ஆக்சுவலாக நடக்கிறத பேசுங்க. நியூ இயர்லேருந்து தண்ணி அடிக்கிறத விட்டுட்டேன், சந்தோஷம். ப்ளீஸ். நியூ இயர்லேருந்து தம் அடிக்கிறத விட்டுட்டேன், சந்தோஷம் சந்தோஷம். நியூ இயர்லேருந்து ஆன்ஸு பாக்கு போடுறதெல்லாம் விட்டுட்டேன், சந்தோஷம் சந்தோஷம். அப்போது கெட்ட பழக்கங்களை விடுதலே மிகப்பெரிய வெற்றி. உங்களுடைய அடுத்த லெவல் நீங்கள் போகிறதுக்கான முதல் துவக்கமே கெட்ட பழக்கங்களை விடுதல் தான் இருக்குது. ரைட். இப்போ 2024 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். 2024 கூட்டினா 8. 8ங்கிறது சனியோட காம்பினேஷன். நான் தான் ஃபஸ்ட்டே சொன்னேன், மறைந்திருக்கும் வழக்குகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகிறது. ஜட்ஜுகள் வந்து நாட்டின் பிரதான இதாகிடுவாங்க. அவர்கள் எடுப்பது தான், இப்பயும் அவர்கள் எடுப்பது தான் முடிவு. பட் ஆனால் அவர்கள் தான் நாட்டை ஆளுவார்கள். அந்த அளவுக்கு வந்து ரூல்ஸ் என்று நம்ம ஜட்ஜுகள் இருக்காங்க பாருங்க. திடீர்னு திடீர்னு சொல்லுவாங்க, முன்னாடி போயிருக்கவரும் ஹெல்மெட் போடணும், பின்னாடி போயிருக்கவங்க ஹெல்மெட் போடணும். நம்ம ஆள் உடனே அவர் சேஃப்டிக்காக சொன்னார் நீதிபதி ஐயா, நம்ம ஆள் சார் இது என்றைக்கோ பண்ணியிருக்கலாம்ல, நான் லவ் பண்ண காலத்துலலாம் என் லவ்வர் பின்னாடி வச்சு மூஞ்சில துணியை சுற்றி நான் மட்டும்தான் சார் ஹெல்மெட் போட்டு போவேன். இதை அப்பயே சொல்லியிருந்தா அவளுக்கு ஒரு ஹெல்மெட்டை மாட்டிருப்பேன்ல. நம்மளால் இப்படி யோசிக்கிறான் பார்த்தீங்களா? ஒவ்வொரு சட்டமும் நம்மளால் வித்தியாசமாக தான் யோசிப்பான். அப்போ ரெண்டாயிரம் மழை நீர் வடிகால் பண்ணுறான்னா பண்ண மாட்டான். சாக்கடை நீர் க்ளீன் பண்ண எது காவா ஃபுல்லாக பிளாஸ்டிக் கப்பாக போட்டு வச்சிருப்பான். அப்போது சுய ஒழுக்கம் என்பது 2024 நிறுவப்படும். இல்லைன்னா குச்சி வச்சு அடிப்பார் சனி. ஒவ்வொருத்தரையும் சுய ஒழுக்கம். ஸோ சுய ஒழுக்கங்கள் அதிகமாகக்கூடியான போலீஸ் சட்டங்கள் அதிகமாகும். பப்ளிக்கில் ஸ்மோக் பண்ணால் தப்பு போன்ற சட்டங்கள் எல்லாம் மிக கடுமையாக இம்ப்ளிமெண்ட் செய்யப்படும். ஆகணும்னு நானும் வேண்டிக்கிறேன். பேசிவ் ஸ்மோக்கர்ஸ் எனக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் சரியாகணும். அதே மாதிரி 2024 என்ன பெருசாக நடக்கும்னா ஒவ்வொரு செக்டார் ரீதியாக போயிடலாம். 2024 வெள்ளம் எப்படி இருக்கும்? ஒரு மிக கொடூரமாக, கடுமையானதாக, பயங்கரமானதாக இருக்கும். இதை விடவே மோசமாக இருக்கும். அப்படி ஏதாவது சொல்லிட்டு போயிடுறது. ஏன்னா அப்போ தான் வந்தால் கூட சேஃப்டி இல்லை. டைமோடு சொல்கிறேன், மார்ச்லேருந்து ஜூனுக்குள்ளே வெளிநாடுகளில் ஃப்ளோரிடா, நியூஜெர்சி, ஒன்டேரியோ, ஹாலந்து போன்ற ஏரியாக்கள்லாம் கடுமையான மழையுடன் கூடிய நிலநடுக்கம் என்பது, வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்படும். நம்ம நாட்டில் நானே பேர் வைக்கிறேன், தயவுசெய்து அரசுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த காய்ச்சல் வரும்போது நான் வச்ச பேர் வைங்க, மர்மா. இந்த காய்ச்சல் பேர் மர்மா. மர்ம காய்ச்சல் என்பதால் மர்மா. இந்த மர்மான ஒரு காய்ச்சல் வரும், விஷக்காய்ச்சல், நல்ல ஜுரம் அடிக்கும், கை கால் மூட்டெல்லாம் சிக்கன் குனியா மாதிரி வீங்கி போயிடும். ஆனால் உயிரிழப்பு ஏற்படாது. கொரோனாவை போலவே இந்த மர்மா காய்ச்சலால் கடுமையாக எல்லாரும் பாதிக்கப்படுவீங்க. நடக்கவே முடியாம பண்ணுவார் சனி. ஒவ்வொருத்தரும் இப்படி தவக்கலை மாதிரி தான் நடந்து வருவாங்க. காரணம் என்னன்னா அதுதான் அந்த மர்மா காய்ச்சல். இது வரப்போகுது சீக்கிரமே, எழுதி வச்சுக்கோங்க. வந்தப்புறம் நீங்கள் தமிழ்நாடு டைம்ஸ் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கு, வந்தப்புறம் அன்றே சொன்னார் ராம்ஜின்னு போடுவீங்க நீங்கள். ஸோ அப்போது அடுத்து வியாதிகள்னு போயிட்டோம், கண்ணுக்கு தெரியாத விஷ கிருமிகள்னு சொல்லிட்டேன். அடுத்ததாக வேற என்ன, அரசியல் எப்படி இருக்கும்? அரசியலில் 2024 தேர்தலில் திமுக 35 + 3, 35 மினிமம் எடுக்கும், +3 அடிஷனல். ஸோ இவ்வளவு சீட்டுகள் வெற்றி பெறும். நாம் தமிழர் இரண்டாவது பெரிய கட்சியாக மாறும். நாம் தமிழர். அதிமுக எனும் கட்சி மூன்றாவது கட்சியாக மாறிவிடும். இதெல்லாம் நடக்கும் அதிமுக. ஸோ முதல் கட்சியாக திமுக மாபெரும் வெற்றியை பெறும். திராவிட சித்தாந்தங்கள் மண்ணை ஆளும், தமிழ் தேசியம் மண்ணை ஆளும். காரணம், புரட்சிகரமான அரசியல் தான் சனிக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அடுத்ததாக இந்த மினிஸ்டர் கைதெல்லாம் இதெல்லாம் அனுதாபலையாக மாறி திமுக மீண்டும் வெற்றி பெறும். அப்போ இந்தியா கூட்டணி சேர்ந்தவர்கள் அல்லது மோடி கூட்டணியை சேர்ந்தவர்கள், தேசிய ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர்கள் யார் ஜெயிப்பார்கள்? இந்தியா கூட்டணியில் அஸ்ஸாமின் வங்க புலி நமது மம்தா பானர்ஜி முன்னிறுத்தினால், இந்தியா கூட்டணி முன்னிறுத்தினால், பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தினால் மோடியா லேடியா எனும் கடும் டஃப் ஒன்று ஏற்படும். அதில் இவர்கள் ஜெயிக்க 90% வாய்ப்புண்டு. அல்லாமல் இவங்க இந்த முடிவெடுக்காமல் திரும்பவும் ராகுல் காந்தி திரும்பவும் அல்லது வந்து காங்கிரஸ் தலைவரையே திரும்ப போடுறதாக இருந்தால் டிஃபால்ட்டாக மோடி தான் ஜெயிப்பார். மோடியை ஜெயிக்க அடுத்த 10 வருஷத்துக்கு சக்திக்கு ஆயுத யாருமே கிடையாது. ஆல்மோஸ்ட் இப்பயே யாரும் கிடையாது. அது அவருடைய தனிப்பட்ட வெற்றி. இந்த விஷயத்தில் அவரை பாராட்டணும். ஸோ அடுத்ததாக மாநில அரசியலில் நான் சொல்லிட்டேன், அதிமுகவின் எதிர்காலம், அதிமுக இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா அனைவரும் டிடிவி எல்லாம் ஒன்றிணைந்தால் அதிமுக இரண்டாவது பெரிய கட்சியாக தக்க வைத்துக் கொள்ளும். ஆர் அதர்வைஸ் அதை சரிந்து சரிந்து நாம் தமிழர் தான் மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக நம்ம அரசியலில் வேற என்னெல்லாம் ஏற்படும்? மக்கள் நீதி மன்றம் ஒரு கட்சி இல்லாமலே போகும். ஆல்ரெடி சரி சொல்கிறேன், ஒருத்தர் வந்தார், டார்ச் எடுத்துகிட்டுலாம் வந்தார், வந்து நான் பார் இருட்டில் வெளிச்சம் அடிக்கிறேன்னார். அப்புறம் எங்கேயோ பிக் பாஸ்குள்ளே போயிட்டார். அந்த மாதிரிலாம் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவதாக ஊட்டச்சத்து தருவதாக சொல்லி நிறைய கட்சிகள் வருகின்றன. ஆனால் வந்த வாக்கிலேயே மறைந்து விடுகின்றன. அது தமிழர்களின் அவல நிலையா என்னன்னு தெரியல. ஆஹா, ஒரு மீட்பு படகு வந்து விட்டது என்று நாம் வெள்ளத்தை தத்தளித்துக் கொண்டிருக்கும் மக்கள் நினைக்கும் போது அந்த மீட்பு படகுகளும் அடித்துச் செல்லப்படுவதுதான் வேதனை. சரி, அடுத்ததாக நம்ம சினிமாவில் பார்ப்போம். சினிமாவில் என்ன நடக்கும்? சினிமாவில் என்ன நடக்குன்னா, ஜெயிலர் படத்தை தாண்டி ஜெயிலர் 2ஓ அல்லது வந்து ரோபோ 3ஓ அது போன்ற விஷயங்கள் வந்தால் நம்மளுடைய ரஜினிகாந்த் அவர்கள் மாபெரும் வெற்றி பெறுவார்கள். ஜெயிலர் 2 வந்து ஜெயிலர் 1 விடவே மிகப்பெரிய வெற்றியை தரும். ரெண்டாவது பார்ட் 2 எடுத்தால் இந்த வருடம் அல்லது வேறு எந்த படம் எடுத்தாலும் சரி, ஜெயிலரை விடவே மிகப்பெரிய வசூல் அவருக்கு காத்திருக்கு. அடுத்த படம் அவருக்கு வெற்றி படம், தோல்வி படமாக இருந்தால் என்ன கேளுங்க. அடுத்ததாக விஜய் உடைய ஜாதகமும் அஜித் ஜாதகமும், ஆனால் கடகராசிக்காரர்கள், அதை நான் சொன்னது தான் ரொம்ப டஃப்பாக இருக்குது. இப்போ விஜயுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும்னா, விஜயுடைய அரசியல் பயணம் இப்பொழுதுதான் துவங்கி இருக்கிறது. 1.5 வருஷத்தில் அஷ்டம சனி முடிஞ்சிடும். அவருடைய அரசியலே 2026 நோக்கியது தான். அதனால் அது இப்போ பற்றி பேச தேவையில்லை, 2024 பற்றி தேவையில்லை. அவர்கள் திரும்பவும் வந்து சூப்பர் ஸ்டாராகவே இவங்க 2 பேரும் பயணிப்பாங்க. சாதாரண ஒரு குற்ற புலனாய்வு படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். வாச்சாத்தி மாதிரி அல்லது சந்தன கடத்தல் வீரப்பன் மாதிரி, அந்த மாதிரி. ஏன்னா இந்த புலன்களை ஆராயக்கூடிய படங்கள் இருக்கு இல்லையா, அது கேஸ் ஆராய் ஜெய்பீம் மாதிரி, இதெல்லாம் வந்து மாபெரும் வெற்றி பெறும். அது மாதிரி வேற சினிமாவில் வந்து சினிமா இயக்குனர், அது இசையமைப்பாளர் நான் சொல்லியிருந்தேன், இசையமைப்பாளரோ அல்லது வந்து ட்ரூப்பில் வாத்தியம் வாசிக்கிறவோ யாரோ ஒருத்தர், மிருதங்க வித்வான், இது வயலின், அந்த மாதிரிலாம் ஏதோ ஒன்று. நம்ம கீரவாணி எப்படி மியூசிக் வாங்கினாரோ அது மாதிரி இந்த வருஷமும் மியூசிக்கு ஆஸ்கார் வரை செல்வார்கள். ஆஸ்கார் அவார்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வருடம். அடுத்ததாக பிரபலமான சினிமா நடிகர் 25லேருந்து 40 வயதுக்குள் இருக்க ஒருத்தர் இறந்து போவார். சடன் டெத், மதுவால் ஏற்படக்கூடிய டெத்து வந்து இந்த வருடம் மீண்டும் தொடரும். மதுவால் ஏற்படக்கூடிய டெத்து. சனினாலே யோக்கியதைக்கு அதிபதி. சனி வந்துட்டாலே யோக்கியமாக இருந்துருங்க, இல்லைன்னா ஒன்றும் பண்ண மாட்டார், போட்டு தள்ளிட்டு போயிடுவார், அவ்வளோதான். சனி பொறுத்த வரைக்கும் தப்பு பண்ணால் மன்னிப்பே கிடையாது. ஸோ அப்போ குடிக்கிறது, பொறுக்கிறது, இந்த போதை பழக்கங்கள் பயன்படுத்துறது மன்னிப்பே கிடையாது. ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க. இதெல்லாம் எங்களுக்கே தெரியும். இதுக்கு ஒரு பலன் வேறையா? இவ்வளோ நாள் நீங்கள் சேட்டை பண்ணதெல்லாம் வேறு, இப்போது நீங்கள் அண்டர் சர்வேலன்ஸில் இருக்கீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போது வந்து என்ன சொல்கிறது, சினிமாவில் இதெல்லாம் நடக்கும். பிரபல சினிமா நடிகர் 25லேருந்து 40 வயதுக்குள்ளே ஒருவர் வந்து இறந்து போவார். கண்டினியூஸாக தொடர் மரணங்கள் நிகழும். அடுத்ததாக வேற என்ன சொல்லலாம்? இயற்கை சீரழிவு சொல்லிட்டேன், அரசியல் சொல்லிட்டேன், சினிமா சொல்லிட்டேன். பொருளாதாரத்தில் இந்தியா தன்னிகரற்று டாப்பில் வரும். இந்தியாவின் பொருளாதாரம் தான் முதல் பொருளாதாரமாக பெயரெடுக்கும். இந்த வருடம் இந்தியாவை கண்டு மற்ற நாடுகள் அஞ்சும், இளைஞர்கள் பலம் அதிகரிக்கும். ஸோ 2024 நீதிமான்களுக்கான வருடம். இந்த வருடம் நேர்மையான வருடம். ட்ரோல் மெட்டீரியல் ஒன்று தரேன், போட்டுங்க. ட்ரோலுக்காகவே தரேன், என்ஜாய். நித்யானந்தா கைலாசா திறக்க போகிறார். நித்யானந்தா கைலாசா திறப்பார். இவ்வருடம் வந்து கைலாசாவிற்கு ஆன அங்கீகாரம் கிடைக்கும். எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணுவார் ஓப்பனாக, கமான் அப்படின்னு கூப்பிடுவார். அதனால் எல்லாரும் நித்யானந்தாவின் கைலாசத்திற்கு செல்வீர்கள். நித்யானந்தா ஒரு பொது வெளியில் பிரயாணப்படுவார். அது வந்து இப்போது தன்னிச்சையாக தனித்திருக்கிறார், இப்போ பொது வழியில் பிரயாணப்படுவார். நித்யானந்தா ஒரு அசைக்க முடியாத சக்தியாக மாறுவார். அடுத்ததாக புலிகளின் தலைவர் பிரபாகரன் வெளிப்படுவார். துவாரகா இப்போ வெளிப்பட்ட மாதிரி அடுத்து மதிவதனை வந்து சொல்லுவாங்க. பிரபாகரன் அவர்கள் சீக்கிரமே வெளிப்படுவார். அவருடைய என்ட்ரி இந்த வருஷம் நிச்சயம் இருக்கும். ஸோ ஒரு மர்மமும் ஆர்வமும் திருப்பமும் கொண்ட ஒரு எக்ஸலண்ட் இயராக 2024 இருக்க போகிறது. நானும் அதை எதிர்கொள்ள ஆசையோடு காத்திருக்கிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் சொன்னதை மறந்துடாதீங்க. இதெல்லாம் நடக்கணும்னா லைக் போடணும், கமெண்ட் போடணும், ஷேர் பண்ணணும். ஸோ தமிழ்நாடு டைம்ஸ் சேனலுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. நல்ல ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.